மனது துயராற்றில் உழலாதே, வசனமிக வேள்வி மறவாதே. மனது துயராற்றில் உழலாதே, இசை பயில் சடாட்சரம் ஆதாரே. இசை பயில் சடாட்சரம் ஆதாரே. இகபர சௌபாகியம் அருள்வாயே. இசை பயில் சடாட்சரம் ஆதாரே. இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனிமலை வீற்று அருளும் வேளா, அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமானே. அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமானே. இசைப்பயில் சடாட்சரம் ஆதாரே. இகபர சௌபாகியம் அருள்வாயே. நீதான் எத்தனையாலும் நீடூழி கிருபையாகி, நீதான் எத்தனையாலும் நீடூழி கிருபையாகி, மாதான தனையாலும் மாதான தனமாக மாஞான கழல் தாராய். நீதான் எத்தனையாலும் நீடூழி கிருபையாகி, மாதான தனமாக மாஞான கழல் தாராய். வேதாமை துணர்வேலே வீராச துணசீலா ஆதார தொழியானே ஆரூரில் பெருமாளே. ஆதார தொழியானே ஆரூரில் பெருமாளே. அறிவிலா பித்தருந்தன் அடி தொழா கெட்ட வஞ்ச அசடர் கத்தர் நன்றி அறியாத. அறிவிலா பித்தருந்தன் அடிதொழா கெட்ட வஞ்ச அசடர் கத்தர் நன்றி அறியாத. அவலமேல் சொற்கள் கொண்டு அவலர் மேல் சொற்கள் கொண்டு கவிகளாக்கி புகழ்ந்து, அவலர் மேல் சொற்கள் கொண்டு கவிகளாக்கி புகழ்ந்து, அவரை வாழ்த்தி திரிந்து பொருள் தேடி சிறிது கொட்டி கொணர்ந்து தெருவுலாத்தி திரிந்து தெரிவை மார்க்கு சொரிந்து அவமேயான் தெரியும் அகத்து நிந்தை அதனை மாற்றி பரிந்து தெளியும் மோட்சத்தை என்று அருள்வாயே. இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் ஏற்று பிரிந்து இடவமேல் கச்சி வந்த உமையாள் இருளை நீக்க தவம் செய் அருள நோக்கி குழைந்த இறைவர் கேட்கும் தரும் சொல் உடையோனே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவியோட்டி திரிந்த தவமானை குணமதாக்கி சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமர கோட்ட தவழ்ந்த பெருமாளே, குமர கோட்ட தவழ்ந்த பெருமாளே. அட்டுக்கு இடையேறி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாதவற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெப்பை துணை செய்யலா கற்று உற்று உணர்போதா கச்சி பெருமாளே. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காமாய் கடகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, பொறுப்பவர் கோமணத்தரனே போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, அறுபடை வீட்டவனுக்கு அரோகரா, கோபிகா ரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய விரத கோவிந்தா கோவிந்தா, ராதாரமண கோவிந்தா கோவிந்தா.